முடிவுகளை தக்க நேரத்தில் துணிந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு வெற்றியை காணக்கூடிய ராசி சிம்மராசி. உங்க முடிவு தான். வருஷ கணக்கா ஒண்ணுல இருப்பீங்க, அடுத்து மாறுறது உங்க முடிவு தான். ஒரு செகண்ட் ஒரு நாள் இருப்பீங்க, அடுத்து மாறுவது உங்க முடிவு தான். அதுக்கு அந்த முடிவுக்கு அடிமைப்பட்டவர்கள், அந்த முடிவுக்கு எலிஜிபிலிட்டி 100% எலிஜிபிலிட்டி யாரு? உங்களுக்கு தான். முடிவு எடுக்கிறதுல மன்னர், சக்கரவர்த்தி, எம்பரர் நீங்க தான். அதனால தான் முடிவுகளை தக்க நேரத்தில் துணிந்து எடுக்கணும். அதுலேயும் பாருங்க, துணிந்து எடுத்துக்கணும். நீங்க காட்சிகள் மாறும், உங்களுடைய முடிவும் மாறும். புரியும் என்று நினைக்கிறேன் சிம்மராசி நேயர்களுக்கு. சந்தேகம் இருந்தால் கேட்க நம்பருக்கு கேளுங்க. இந்த இடத்துல ஒரு விளக்கம் இருக்குது, நீங்க கேளுங்க. முக்கியமான சமாச்சாரம்லாம் இருக்குது சிம்மராசி நேயர்களுக்கு. எப்ப? இந்த அஞ்சாவது மாசத்துக்குள்ள, இந்த அஞ்சாவது மாசத்துக்குள்ள முக்கியமான நேரம்லாம் இருக்குது. முடிவு, நல்ல முடிவை எடுத்துட்டீங்க, உட்கார்ந்துக்கலாம், அரியணையில உட்கார்ந்துக்கலாம். அப்படிப்பட்ட சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த மாசம் மட்டுமல்ல, மார்ச் ஏப்ரல் வரையும் சுப பலன் மிக மிக அதிகம், கெடு பலன் குறைவு. உங்க ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கங்க. தயவு செய்து துலாம் லக்கணம் ரிஷப லக்கணமாக இருந்துடக்கூடாது. துலாம் லக்கணம் ரிஷப லக்கணமாக இருந்துடக்கூடாது. வேற எந்த லக்கணம் இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு குறைவு. துலாம் லக்கணம் சுக்கிரனுடைய ஆட்குட்பட்ட, சுக்கிரனுடைய அதிபதிக்குட்பட்ட, சுக்கிரனுடைய ராசிக்கு அதிகப்பட்ட அந்த துலாம் லக்கணமும் ரிஷப லக்கணத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்த்து விடுங்க. அப்ப சுக்கிரன் உங்களுக்கு பாருங்க, ஏற்கனவே சூரியன் சனி சுக்கிரன் உங்க ராசிக்கு 7ல இருக்காங்க. சூரியன் சுக்கிரன் சனி 7ல இருக்காங்க, சமசப்தம பார்வை. அதனால இந்த ஏப்ரல் வரையும் எது வேணாலும் நீங்க சாதிச்சுக்கலாம், கவலையப்பட வேண்டாம். அப்ப நல்லவற்றை தேர்ந்தெடுங்கள், நல்லவற்றை தேர்ந்தெடுங்கள். அதில் ஒன்றை தேர்ந்தெடுத்து உச்சத்துக்கு வாருங்கள். இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக அது கால பைரவர் மிக 27 நட்சத்திரமும் 12 ராசிகளும் 9 நவக்கிரகங்களுக்கும் உரியவள்.
எம்பெருமான் அந்த பைரவர் சுவாமி தான். காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய கால பைரவர் தான். அந்த கால பைரவர் வழிபாடு பண்ணுங்க. தோல்வி வரும், தோண்டு விட வேண்டாம். கண்டிப்பாக தோல்வி தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய முதல் படி என்று எண்ணத்தில் கொண்டு முயற்சி செய்யுங்கள். மறக்க வேண்டாம். ஏன்னா நல்லா இருக்குது சிம்மராசிக்கு. சும்மா சும்மா எதை போட்டு திருப்பி திருப்பி அதை சொல்லக்கூடாதுல்ல, ரைட்டுங்களா? அப்போ பிள்ளையார் வழிபாடு, அம்பாள் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, மகம் பூரம் உத்தரம் இல்லையா? அதனால அம்பாள் வழிபாடு மட்டும் பண்ணுங்களேன். பிள்ளையாரை வணங்கிக்கங்க, வேண்டுதல் பண்ணிக்கங்க, அம்பாள் வழிபாடு சிறப்பாக பண்ணுங்க. நிச்சயமாக ஒரு எதிர்காலம் நன்றாக அமையும். அதில் மாற்று கருத்து அல்ல, நிச்சயமாக அமையும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் உங்களை பார்க்குறாரு இந்த மாசத்துல. தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் கொஞ்சம் ஏழ்ற உறவுல கொஞ்சம் கணவன் மனைவி உறவு கொஞ்சம் கவனம், கணவன் மனைவி உறவு கொஞ்சம் கவனம். குழந்தைகள் தாய் தகப்பன், தகப்பனுக்கும் தகப்பனுக்கும் மகனுக்கும் கொஞ்சம் உறவு விரிசல். நீ என்ன சொல்லி நான் என்ன கேட்க, என்னம்மா வீட்டுக்காரர் போயிட்டாரா, ஏன் உங்கள் அப்பா போயிட்டாருன்னு கேட்க மாட்டானா, உன் வீட்டுக்காரர் போயிட்டாரா? அந்த வித்தியாசத்தை பாருங்க. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். அது யாருக்கு? சூரியனுக்கும் சனிக்கும். சூரியனும் சம்பந்தப்பட்டார் தகப்பன் பிள்ளை தானே. அதனால கொஞ்சம் கவனமாக குடும்பத்தில் உறவுகள் விரிசல் அடையாமல் பார்த்து கொள்ளுங்கள். எப்போதும் சிம்மராசி, கும்பராசி, மகர ராசி, கடக ராசியை தவிர்த்து விடுங்கள். தயவு செய்து சிம்ம ராசி, கும்பராசி, மகர ராசி, கடக ராசியினுடைய பொருத்தத்தில் தவிர்த்து விடுங்கள். என்றைக்கு சிக்கல் அது. சமசப்தம பார்வை என்று நம்ப வேண்டாம், தயவு செய்து. அனுபவம். அதனால அம்பாள் வழிபாடு, விநாயகர் பெருமான் வழிபாடு கண்டு வந்தால் இந்த மாசத்தை அப்படியே மூவ் பண்ணிருங்க. நிச்சயமாக 1/5க்குள்ளாக எந்த தொழில் எடுக்கணுமோ செலக்ட் பண்ணி எடுத்து வெற்றி கொள்ளுங்கள். எந்த தொழில், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், மெடிக்கல் சம்பந்தப்பட்டது, எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்டது, கெமிக்கல் சம்பந்தப்பட்டது, வெல்டிங் சம்பந்தப்பட்டது, நர்ஸு சம்பந்தப்பட்டது, டாக்டரு, ஐஏஎஸ், ஐபிஎஸ் எல்லாம் நீங்கள் தான் சார். நீங்கள் வேலை வாங்கக்கூடியவர், வேலை செய்யக்கூடியவர், வேலை வாங்கக்கூடியவர். Command, no for comments, command, order. நீங்கள் பொருள் ஆர்டர் தான், மறந்துடாதீங்க.